பிரம்மபாபாவின் பணிவை நாங்கள் உற்று நோக்குகின்ற போது பல விடயங்களில் அந்த பணிவில் தென்படுகிறது. அதில் இன்னமொரு விடயம், மற்றவர்களுக்கு அதிக பெருமதியும் முக்கியத்துவமும் கொடுத்தது. அவர் ஒருபோதுமே தான் சிறந்தவராகவும் ஏனைய தாய்மார்களும் குமாரிகளும் தன்னை விட ஒரு படி குறைவானவர்களாகவும் அவர் ஒருபோதும் கருதவில்லை. அவருடைய திறமையில் அவருக்கு அதீத ஆற்றல் இருந்தாலும் கூட சிவபாபா அவருக்குள் வந்துள்ளார். அவர் முதலாம் இலக்கத்துக்கு வரப்போகிறார். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை திறமையும் அதீதமாக இருந்தாலும் கூட மற்றவர்களுக்கு அதிக பெருமதி கொடுத்தார். அதாவது குமாரிகள் குமாரர்களை பார்க்கும்போது அவர்கள் இளம் வயதில் வந்துள்ளார்கள், அவர்கள் பிறப்பிலிருந்து தூய்மையாக உள்ளார்கள். தான் பிந்தி வந்த நான் நான் அந்தளவுக்கு பிறப்பிலிருந்து தூய்மையாகவில்லை, இந்த உணர்வுகளை அவர் கொட்டிருந்தார். அதனால் மற்றவர்களுக்கு பெருமதி கொடுத்தார். இந்த பெருமதி கொடுக்கின்ற நிலையும் கூட பணிவு நிலைதான். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இந்த இடத்தில் சில நேரம் மறந்து விடுவோம். மற்றவர்கள் குறைகளையும் பலவீனங்களையும் பார்க்கின்ற போது அதை அதிகமாக கிரகித்து அவர்களை சாதாரணமாக கருதி அந்த மாதிரி அவர்களுடன் பழகத் தொடங்குவோம். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க முடியாமல் அவர்களை பெருமதி குறைத்து பாவிக்கின்றேனாக இருந்தால் அங்கே நான் என்ற உணர்வு தலை தூக்குகிறது. அதனால் பணிவு தவறவிடப்படுகிறது. ஆகவே நாங்கள் எப்போதுமே கவனம் செலுத்த வேண்டும். அதாவது பணிவு எந்த இடத்தில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி. ஆகவே பெருமதி கொடுக்கின்ற விடயத்திலும் நிச்சயமாக நான் பணிவை பயன்படுத்தியாக வேண்டும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया। ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।